இன்றைய Chai with Chithra social talk நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற விருந்தினர் பதிப்பாளர் ரவி tamilvaanan. பிரபல பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான தமிழ்வாணனுடைய இரண்டாவது மகனான ravi tamilvaanan கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக புத்தக பதிப்புத் துறையிலே இருப்பவர். தன்னுடைய தந்தை தமிழ்வாணனைப் போலவே திரையுலகினர் பலரோடு மிகவும் நெருக்கமான நட்பிலே இருக்கின்ற ravi tamilvaanan அந்த அனுபவங்களை பற்றியும், இன்றைய தமிழ் வாசகர்கள் எப்படிப்பட்ட புத்தகங்களை எல்லாம் விரும்பி படிக்கிறார்கள், எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் மிக அதிகமாக விற்கின்றன என்பதை பற்றியும் இந்த நேர்காணலிலே பல சுவையான தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
Chai with Chithra, Social Talk.
வணக்கம்.
வணக்கம் சார்.
tamilvaanan அப்படின்னு உங்கள் தந்தையினுடைய பெயரை சொன்ன உடனே என்னவெல்லாம் உங்கள் நினைவுக்கு வருது?
அவரோட எளிமை, அவருடைய சிரிப்பு, அட்டகாசமாக சிரிப்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சிரிக்கும்போது அந்த இடமே சும்மா அதிருதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இன்னொன்று வந்து தந்தை மகன் அப்படிங்கிற பெரிய இடைவெளி இல்லாமல் ஒரு நண்பரை போல பழகுவார்.
ம். அருமை. ம்
நம்மகிட்டலாம் யோசனை கேட்பார். ஆனால் லேனாட்ட யோசனை கேட்பார்.
ம்
நம்ம இந்த மாதிரி கல்கண்டில் இந்த மாதிரி எழுதிட்டு இருக்கேனே, இளைஞர்கள் எப்படி நினைக்கிறீங்க, மாணவர்கள் என்ன பேசிக்கிறாங்க, இதை பற்றி என்ன கருத்து, இவன் என்ன சின்ன பையன் தானே, இவனோட அபிப்பிராயம்லாம் என்ன நம்மளுக்கு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்காமல் ரொம்ப கருத்தோட ரொம்ப கவனத்தோடு அதை கேட்டுக்குவார்.
ம் ம் ம்
இளைஞர்கள் என்ன வந்து நினைக்கிறாங்கிற தெரிஞ்சு கொள்வதன் மூலமாக ரொம்ப அதை அதுலேருந்து சில கருத்துக்களை எடுத்து செய்வார்.
ம்
அதே போல் எங்களை வந்து ஒரு தந்தை மகன் அப்படிங்கிற மாதிரி இந்த பெரிய இடைவெளி இல்லாமல் ஒரு நண்பர்களைப் போல் எங்களை நடத்துவார். ரொம்ப பிரியமாக இருப்பார். நான் வந்து எங்களோட மேசையில், சாப்பாட்டு மேசையில் உட்காந்து பேசி அடிக்கிற அரட்டையை பார்த்தா நம்ப முடியாமல் இருக்கும்.
ம். ஆ.
ஒரு தந்தை பிள்ளைகள் இப்படிலாம் கூட பேசிக்குவாங்களா, அவ்வளோ உரிமையாக பேசிக்க முடியுமா?
ஓ,
அதே இல்லை, ஒரு எல்கையோட அந்த வரையோட பேசிக்குவோம்.
அது புரியுது. ம் ம்
அதனால் அவரோட எளிமை எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ம்
எல்லோரையும் சமமாக நடத்துகின்ற ஒரு பாங்கு. எளியவர், வலியவர், ஏழை, செல்வந்தர் அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டார். மனிதர்களை மனிதர்களாக பார்க்கணும். அவங்களுக்குள்ள அந்த வேறுபாடு பார்த்து ஒரு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் மாதிரி தாழ்த்தி பார்க்கறது, உயர்த்தி பார்க்கறது அதெல்லாம் இருக்காது. எப்போ ஹோட்டலுக்கு நம்ம நண்பர்களோட எழுத்தாளர் போனார்னா இவர் மட்டும்தான் அந்த பில்லுக்குள்ள தொகையை செலுத்துவார்.
ம்.
வேறு யாருமே அந்த தொகையை வந்து செலுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டார்.
அனுமதிக்க மாட்டார். ம்.
நம்ம பெரிய தொகைகள் இல்லை, நம்ம சாதாரண டிஃபன் ஹோட்டல், உடுப்பி ஹோட்டல் தான்.
அது புரியுது. ம்.
ஆனால் அந்த மனசு, இவர் ஒன்றும் பெரிய செல்வந்தராக இல்லை அப்போ, சாதாரணமாக தான் இருந்தவர்.
ம். ஆனால் அந்த பண்பு இருந்தது
175 ரூபா சம்பளம் கல்கண்டு பத்திரிகையில் அவருடைய ஆரம்ப நிலையில்.
ஆரம்ப நிலையில். ஓ.
அப்போயே அவருக்கு 4 பிள்ளைகள் நாங்கள்.
ஆ.
என்னோடய சகோதரி லக்ஷ்மி முருகப்பன், சகோதரர் லக்ஷ்மணன் என்கிற லேனா, உங்கள் சகோதரர் பேர் தான் லேனா.
ஆ.
எங்கள் காரைக்குடி பக்கத்தில் ஆனா அவனா மாதிரி லேனான்னு வைப்போம். இந்த லேனாங்கிற பேரை வச்சது வந்து SIP Annamalai, Kumudam pass.
ஓ. ம்.
முதல்ல வந்து ஜூனியர் tamilvaanan அப்படின்னு நினச்சோம். அப்புறம் அவரே என்ன சொல்லிட்டாரு, ஜூனியர் அதுங்க ரொம்ப போய் சேராது, ஆனால் லேனா tamilvaanan வைப்போம்னு சொல்லி இந்த நாமகரணம் அவர் வச்சார்.
ம். ம்.
அடுத்தது நான் மூணாவது பிள்ளை, நாலாவது என்னுடைய தங்கை சகுந்தலை.
ம். ம்.
நாங்கள் 4 பேருமே அப்பாட்ட ரொம்ப எல்லா தந்தைகிட்டும் பிள்ளைகள் பாசமாக இருப்பாங்க, அது ஒன்றும் பெரிய செய்தி இல்லை. ஆனால் எந்த விதமான ஒரு ஒரு தடங்கள், ஒரு ஒரு பெரிய ஒரு தடையெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா பழகிக்கும். அதான் அந்த மேசையில் உட்காந்து பேசும்பொழுது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, போதும் ஒரே அரட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, சீக்கிரம் எழுந்துங்க, நாங்கள்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த அரட்டை வந்து அவ்வளோ தூரம் போகும்.
ஓ.
அது மட்டும் இல்லாமல் ஒரு எழுத்தாளன்னா, தமிழ் எழுத்தாளர் அப்படின்னா ஒரு கிழிஞ்ச ஜிப்பாவை மாட்டிக்கிட்டு, ஒரு அழுக்கு ஜோல்னா பையை மாட்டிக்கிட்டு, ஒரு சாதாரண வேஷ்டியை கட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. தமிழ் எழுத்தாளர்னா எந்த வகையிலும் குறைவானவன் இல்லை, எடுப்பாக மிடுக்காக இருக்கணும்னு சொல்லுவார்.
ஆமாம், ஸ்டைலாக பேண்ட்டு, இன்ஷர்ட் பேண்ட்டு, பெல்ட்டெல்லாம் போட்டு தான் வருவார்.
ஆமாம், அதனால் பார்த்தீங்கன்னா கையை வந்து வெளியே வைக்க மாட்டார். எப்பவுமே கால் சட்டைன்னு தான் சொல்லுவார், பேண்ட்டுன்னு சொல்ல மாட்டார், மைல் அப்படின்னு சொல்ல மாட்டார், எத்தனை கல் தூரம் இங்கிருந்து அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான தோற்றத்தோடு தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்து, ஒரு இப்போ வந்து ஒரு பெரிய பெரிய சர்வதேச நிறுவனங்கள்லாம் வந்து பிராண்டிங்கை பற்றியெல்லாம் இப்போ பேசுகிறாங்க. ஆனால் ஒரு 50-55 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தமிழ் எழுத்தாளர் தனக்குன்னு ஒரு அடையாளம், தனக்குன்னு ஒரு பிராண்டிங்.
ஆமாம், தொப்பி கண்ணாடின்னா tamilvaanan தான்.
ஆமாம் ஆமாம். அதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த தொப்பி கண்ணாடியை முதல் முதல்ல ஆரம்பித்தது அப்பா தான்.
mgr வந்து நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு தன்னுடைய வாழ்க்கை சரிதத்தை. அதில் அவர் எழுதியிருக்கார். நம்ம இப்போ சொல்லலாம், அவர் காலமான பிறகு அப்படி இப்படி நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அவரே சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு? என்னை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் வரும்பொழுது ஒவ்வொரு முறையும் மேக்கப் போட்டு விக்கு வச்சு இதெல்லாம் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நேரம் ஆகுது. என்ன பண்ணலான்னு யோசித்தேன். tamilvaanan ஐ போல் ஒரு தொப்பி கண்ணாடியை மாட்டிட்டோம்னா நம்மளுக்கு வேலை சுலபமாயிடும் அப்படின்னு அவர் எழுதியிருக்கார்.
அருமை.
அதுதான் முக்கியம்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு பிராண்டிங்காக அதை பண்ணார். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நம்ம நேயர்களுக்காக சொல்கிறேன். ஒரு தொப்பி கண்ணாடியை மட்டும் வரைஞ்சி சென்னைன்னு விலாசம் எழுதி தபாலில் சேர்த்தா மணிமேகலை பிரசுரத்துக்கு வரும்.
ஆடாடா. ம்
அதில் ஒரு வாசகர் என்ன பண்ணிட்டார், ஒரு 40 வருஷம் முன்னாடி, உங்க ரொம்ப திமிருங்க, அது எப்படிங்க ஒரு தபாலில் வந்து விலாசம் எழுதாமல் எப்படிங்க வரும், இதெல்லாம் ரொம்ப மிகையாக இருக்குது அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருந்தார் அப்பாவுக்கு. அவர் பேர் சதாசிவம்னு பேர், மும்பையில் இருக்கார். அந்த பேரோட நான் நினைவாக சொல்கிறேன் பாருங்க.
ம் ம்
அப்பா என்ன எழுதினார் அந்த சதாசிவத்துக்கு, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தொப்பி கண்ணாடியை வரைஞ்சி அனுப்புங்க, வந்ததுன்னா எனக்கு வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் நம்பி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்தோடனே என்ன பண்ணார், அதை அப்படியே பிளாக் பண்ணி கல்கண்டில் அப்படியே அச்சிட்டு இப்போ நம்புறீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி தன்னை ஒரு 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 முக்கியமான ஒரு பிராண்டிங்காக அவர் செய்து கொண்டதுங்கிறது அவற்றை ரொம்ப பிடிச்ச விஷயம். எல்லாத்துக்கும் மேலாக நிறைய நட்பு வட்டத்தை கொண்டிருந்தவர். அண்ணாதுரை ஆகட்டும், mgr ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், sivaji கணேசன் ஆகட்டும், யாராக இருந்தாலும், பெரிய ஆளுமைகள் யாராக இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளராக, இப்போ ஜெமினி கணேசன்லாம் எங்களுக்கு அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவார்.
ம்
நானே சின்ன வயசில் அவரை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நல்லா பழகக்கூடிய ஒரு சிறு வட்டத்துக்குள்ளே தன்னை அடைத்து கொள்ளாமல் மிகவும் பெரிய அளவில் வந்து எல்லாரோடையும் பழகணும் அப்படிங்கிற வந்து அவர்கிட்ட நான் கற்றுக்கொண்ட பாடம் ஒரு எதிர்மறையான பாடமும் இருக்குது.
கரெக்ட்.
உழைக்கணும், அதுக்கேற்ற ஓய்வு எடுக்கணும். அவர் உழைச்சாரு, ஓய்வு எடுக்கலை.
ஆமாம்,
அதனால் இளம் வயதிலே அவர் காலம் ஆயிட்டார்.
அசராது உழைச்சவர்.
ஆமாம், எப்போ பார்த்தாலும் எழுதிட்டுருப்பார், படிச்சுட்டு இருப்பார். கன்னிமரா நூலகத்தில் போய் ஏதாவது அமெரிக்க பொருளாதாரத்தின் இன்றைய நிலையெல்லாம் படிப்பார்.
ம்.
நம்ம யோசிப்போம், என்ன ஒரு கல்கண்டு ஆசிரியருக்கு இவ்வளோ பெரிய ஆய்வு தேவையான, நான் ரொம்பலாம் படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால் சகோதரர் லேனாவும் நானும் என்ன பண்ணுறோம்னா, அவர்கிட்டேருந்து எதிர்மறையாக கற்றுக்கொண்ட பாடம் உழைக்கணும், உழை களை உழை கலைக்கணும், உடல் நலத்தையும் பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு கவனமாக இருக்கும்.
எந்த சூழலில் தான் எழுத தொடங்கினேன் அப்படின்றத பற்றி tamilvaanan உங்ககிட்ட சொல்லியிருக்காரா?
எனக்கு சொந்த ஊர், அப்பா பிறந்தது வந்து தேவக்கோட்டைங்கிற ஒரு சிறிய கிராமம். அதில் இருந்த பொழுது அவரும் நம்ம பதிப்பகத்தார் வானதி பதிப்பகம் திருநாவுக்கரசு அவர்களும் பால்ய சிநேகிதர்கள், ஒரே பள்ளியில் படித்தவர்கள். தேவக்கோட்டையில் ஒன்றும் ஒரு பெரிய வாய்ப்புகள் இல்லை அப்படின்ன பிறகு தன்னுடைய வீட்டின் பகுதியை, ஒரு பெரிய வீடு, ஒவ்வொருத்துக்கும் ஒரு சிறு சிறு பங்கு இருக்கும். அந்த பங்கை வந்து 5000 ரூபாய்க்கு விலைக்கு கொடுத்துட்டு அந்த தொகையை எடுத்துக்கிட்டு சென்னைக்கு வந்து அவரும் நம்ம வானதி பதிப்பகம் திருநாவுக்கரசு அவர்களும் சேர்ந்து ஜில் ஜில் பதிப்பகம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க.
ம். ஓ,
நீ பதிப்பாளராரு, நான் எழுத்தாளனாக இருக்கேன், எனக்கு எழுத வருது, சிந்திக்க வருது, கதைகள் எழுத முடியுது, ஆனால் நான் ஒரு எழுத்தாளர் ஆகணும்னு நான் விரும்புகிறேன்னு சொல்லி எழுத்தாளர் ஆகி நம்ம வைகோ அப்படின்னு சொல்லி நம்ம சக்தி காரியாலயத்தை வந்து நடத்தினவர்.
ஆடாடா.
இப்போ மியூசிக் அகாடமி இப்போ எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து வை கோவிந்தன்னு பேர்.
ஆமாம் ஆமாம். ம்.
வைகோன்னா இப்போ நம்ம இப்போ இருக்கிற வைகோ சாரோட குழப்பம் வைக்க வேண்டாம்.
அது கரெக்ட்.
அவர் வை கோவிந்தன் நடத்தின சக்தி அப்படிங்கிற பத்திரிக்கை. அவர் வந்து குழந்தைகளுக்காக ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தார். அதில் வந்து அணில் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு வார பத்திரிக்கை ஆரம்பித்து அது அப்பா தமிழ்வாணனை வந்து ஆசிரியராக அதை ஆக்கினார். அது ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றது.
ஆமாம்.
டபுள் டெமி சைஸ்ன்னு சொல்லி பெரிய புத்தகம். நான் அந்த புத்தகத்தோட இன்னும் பாதுகாப்பாக வச்சுருக்கேன்.
அடாடா. ஆ.
ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி வந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் இவரோட எழுத்துக்கள் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வரவேற்பை பெற்றதும் நிறைய புத்தகங்கள் எழுதணுங்கிற எண்ணம் அவருக்கு வந்துச்சு. ஒரு பத்திரிகை ஆசிரியர் நூல் ஆசிரியராக, ஒரு புத்தக ஆசிரியராக ஆகக்கூடிய அந்த ஒரு மாற்றம் அவருக்கு ஏற்பட்டுச்சு. அதில் வந்து நல்ல வரவேற்பு இருந்தது. ஜில் ஜில் பதிப்பகத்தில் சிறு சிறு கதைகள், சிரிக்காதே, அல்வா துண்டு, சின்ன தம்பி, அந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள், ஊரானா ஒரு புஸ்தகம், 6 காசு.
ம். அடாடா. ம்.
அது நல்ல வரவேற்பு பெற்றதும் அந்த நேரத்தில் வந்து நம்ம குமுதம் எஸ்ஐபி அண்ணாமலை அவர்கள் ஒரு குமுதத்தை போலவே இன்னொரு பத்திரிகை, ஒரு குழந்தை பத்திரிகை ஆரம்பிக்கணும்னு விரும்பி 2-3 பேரை அணுகினார் அவர். அதில் வந்து ஒருத்தர் ராக்கி ரங்கராஜன், மிகச்சிறந்த எழுத்தாளர், பத்திரிகையாளர். ஜிங்கிலி அப்படிங்கிற பேரில் அவர் ஒரு புத்தகத்தை, ஒரு மாதிரி புத்தகத்தை தயார் பண்ணி கொடுத்தாரு. அப்பா என்ன பண்ணாங்க, கல்கண்டு அப்படின்னு பேர் வச்சு ஒரு மாதிரி புத்தகம் இந்த மாதிரி இருக்கும், இந்த அமைப்பு இப்படி இருக்கும்னு சொல்லி அவர் ஒன்று எழுதி கொடுக்க எஸ்ஏபிக்கு வந்து கல்கண்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த கல்கண்டுங்கிற பேரே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி அப்பா வச்ச பேர் தான்.
ம். அது அப்பா வச்சது தான் பேர்.
லேனாக்கு தான் எஸ்ஏபி பேர் வச்சார் கல்கண்டு. ஆனால் அப்பா சொன்ன பேரை வந்து எடிட்டர் ஏற்றுக்கொண்டார், எடிட்டர் எஸ்ஏபி ஏற்றுக்கொண்டார். அதே சில பேர் விமர்சனம் பண்ணாங்க, அது என்ன கல்கண்டு, கற்கண்டு தானே சரியான தமிழ், இலக்கண தமிழ்னு சொன்னாங்க. அப்பா என்ன சொல்லிட்டாங்க, கண்டு கல், பார்த்து படித்து தெரிஞ்சுக்க, அதுக்காக கல்கண்டுன்னு சொல்லி அதை ஆரம்பித்தது. அதன் பிறகு அவர் எழுதின கொஞ்சம் கொஞ்சமான கட்டுரைகள், நாவல்கள்லாம் நல்ல வரவேற்பு பெற்றதும் மணிமேகலை பிரசுரத்தை வந்து 1955 தொடங்கினார். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு பதிப்பகமாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. அப்போ எழுத்தும் வறுமையும் புலமையும் வறுமையெல்லாம் ஒன்றா தானே இருக்கும். போதுமான பணம் அவர் கையில் இல்லை. என்னோடய தாயார் பேர் மணிமேகலை. அவங்க என்ன பண்ணாங்க, தன்னுடைய கணவருடைய புதிய முயற்சி, அந்த புதிய பதிப்பகத்துக்கு நம்மளால் முடிந்ததை செய்யணும்னு சொல்லி தன்னுடைய 9 பவுன் தாலியை, பெரும்பாலும் வளையலை கொடுப்பாங்க, வைர மோதிரத்தை கொடுப்பாங்க, தோடை கொடுப்பாங்க, மோதிரத்தை கொடுப்பாங்க விலைக்கு.
பா
தாலியை பெண்கள் கொடுக்க மாட்டாங்க.
உண்மை உண்மை உண்மை.
அது விற்பதற்கு நிச்சயமாக ஒத்துக்க மாட்டாங்க, அடமானமாக விற்பாங்களே தவிர. ஆனால் அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரு முயற்சியாக அவங்க செய்யும்போது நான் என்னால் ஆன ஒரு உதவியை நம்ம செய்யணும்னு சொல்லி 9 பவுன் தாலியை விற்று, நம்ம அந்த விலையை சொன்னால் நீங்கள் நம்புவீங்க, நம்ம நேயர்கள் நம்ப மாட்டாங்க, இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு பவுன் 16 ரூபா.
ம். பா ஆ
1955 500 தாள்கள் கொண்ட ஒரு ரீம் பேப்பரும் 16 ரூபா.
ஆ
இப்போ பேப்பர் விலை அவ்வளோ ஏறலை. இப்போ வந்து நம்மளது வந்து 56,000 தொடுற அளவுக்குலாம் கூடி போச்சு.
கரெக்டு. ஆமாம்.
அதில் 9 பவுனில் 8 பவுன் இது அந்த விற்று வந்த பணத்தில் 8 ரீம் பேப்பரை வாங்கிட்டு ஒரு 16 ரூபாயை வச்சு உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் மசாலா தோசை வாங்கி சாப்பிட்ருக்காங்க 2 பேரும், அப்பா அம்மாவும்.
ம்.
அம்மா வேடிக்கையாக சொல்லுவாங்க, 9 பவுன் தாலி செயினை வாங்கிட்டு அப்பா வந்து ஒரு மசாலா தோசை வாங்கி கொடுத்து என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு வேடிக்கையாக சொல்லுவாங்க.
ஆ.
மனப்பூர்வமாக தான் கொடுத்துருக்காங்க.
ஒரு பவுனை விற்று மசாலா தோசை சாப்பிட்ருக்காங்க.
ஆமாம், 2 பேரும் கூட சாப்பிட்டு இருந்துக்கலாம்.
ஆ
ஆனால் அந்த ஒரு பவுனுக்கான காசு அவ்வளோதான் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் இருந்தது.
புரியுது. ஆ
தன் மனைவி தன்னுடைய எழுத்தின் மீது வைத்திருந்த நம்பிக்கைக்காக, அந்த நன்றி உணர்வுக்காக தன் மனைவி பேர்லேயே ஆரம்பிக்கப்பட்டது தான் மணிமேகலை பிரசுரம்.
அருமை. என்ன பாண்டிங். ம்.
ஆமாம், முதல் புத்தகம் வந்து துன்பமே போ அப்படிங்கிற ஒரு வாழ்வு முன்னேற்ற நூல் போல.
ம்.
ஆரம்ப நிலை எழுத்தாளர் தானே, இந்த துன்பமே போகாமல் துன்பம் அதிகரிச்சது. அதன் பிறகு நிறைய நூல்களை வெளியிட்டு அதை வந்து செஞ்சார். அப்பா சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு எழுத்தாளர் பயனுள்ள விஷயங்களை எழுதணும், பொழுதுபோக்கு விஷயங்களையும் எழுதணும். பயனுள்ள விஷயங்கள்ங்கிறது வந்து வாழ்வு முன்னேற்ற கருத்துக்கள், அந்த மாதிரி நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. அதே நேரத்தில் இளைஞர்களை கவருவதற்கு சங்கர்லால் துப்பறிகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தொடர் ஒன்று ஆரம்பித்து ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றது.
சில ஆண்டுகளுக்கு முன்னால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பேசும்போது கூட உங்கள் அப்பா எழுதிய சங்கர்லால் புத்தகத்தை பற்றி கமல்ஹாசன் அந்த அளவுக்கு பாராட்டி பேசினார். தலைமுறைகளை தாண்டி உங்கள் அப்பாவுடைய எழுத்து நிலைச்சிருப்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சில எழுத்தாளர்களோட படைப்புகள் அவருடைய காலத்தோட சில படைப்பாளரோட படைப்புகள் பெருசாக வெற்றி பெறலை.
ஆமாம்,
விதிவிலக்குகள் இருக்காங்க. கல்கி இருக்கார், தீபம் பார்த்தசாரதி இருக்கா, அந்த மாதிரியானவர்கள் அதன் பிறகும் அந்த புத்தகங்கள் விற்பனை ஆகுது.
நான் பார்த்தசாரதி இருக்கார், நிறைய பேர் இருக்கார், அகிலன் இருக்கார்.
ஆனால் பல எழுத்தாளர்கள் அவரோட மறைவுக்கு பிறகு, நான் பேர் சொல்லக்கூடாது, சில எழுத்தாளர்கள் அவங்களோடையே அந்த அவங்க படைப்புகளும் அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு.
உண்மைதான்.
ஆனால் சங்கர்லால் புத்தகங்கள் இன்றும், நீங்கள் ரொம்ப சரியான உதாரணம் சொன்னீங்க. பிக் பாஸில் அவர் கமல் சொல்கிறாரு, நான் வந்து சங்கர்லால் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு தலைமுடியெல்லாம் முன்னாடி விட்டுக்கிட்டு எங்கள் அம்மாட்ட போய் எனக்கு தேநீர் கொண்டா அப்படின்னு சொன்னேன். அம்மா வந்து டீ கொண்டாங்க. எனக்கு டீலாம் வேணாம், தேநீர் தான் வேணும்னு கேட்டேன். அப்புறம் தான் எனக்கு தெரியும் டீயும் தேநீரும் ஒன்று தான் அப்படின்னு ஒரு இந்த பிக் பாஸில் சொன்னார்.
இல்லை, அந்த கதையை பொறுத்தவரைக்கும் அதில் எல்லா பாத்திரங்களும் கூட ரசிகர்களுக்கு வந்து இன்றைய வரைக்கும் அறிமுகமான கதாபாத்திரங்கள் தான்.
ஆமாம், அதில் என்னென்னா ஒரு முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், இளைஞர்களும் படிக்கக்கூடிய விரசம் இல்லாத ஆபாசம் இல்லாத சிறந்த படைப்புகளாக அப்பா தந்தாருங்கிறது தான்.
இப்போ அதை மறுபதிப்பு பண்ணீங்கல்ல?
இப்போ நிறைய பண்ணிகிட்ருக்கோம் சார்.
நல்லா இன்றைக்கி விற்கிது நல்லா.
நான் ரொம்ப நல்லா விற்கிது. தொகுத்து தொகுத்து போடுறோம். இப்போ வந்து சங்கர்லால் மொத்தம் 26 கதைகள், அதில் 4 4 கதையாக தொகுத்து ஒரு 6 பாகங்கள் வெளியிட்டிருக்கோம். அது வந்து ரொம்ப நல்ல வரவேற்பு இன்றைக்கும் இருக்குது. ரொம்ப அதில் வந்து அவருடைய வாழ்வு முன்னேற்ற நூல்களும் சரி, துணிவே துணைன்னு ஒரு புத்தகம் எழுதினார். அவரோட தாரக மந்திரமே அதுதான்.
ஆமாம், டேக்லைன் அதானே.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு ரொம்ப பெரிய ஒரு இது வெற்றி பெற்றார். அவருடைய லட்சணை வந்து நான் வந்து என்னோடய இதயத்திலேயே நான் பதிச்சு வச்சுருக்கேன். அது உங்களுக்கும் நம்ம நேயர்களுக்கும் காமிக்கணும்னு விரும்புகிறேன்.
அந்த அப்பா இது அன்பின் வெளிப்பாடு தான் அது.
ஆமாம், இதயத்துக்குள்ளேயும் இருக்கார், இதயத்துக்கு வெளியும் இருக்கார் அப்படிங்கிற மாதிரியாக நான் அதை வந்து நினைக்கிறேன். எல்லாத்தையும் விட என்னை அடையாளப்படுத்துவதற்கு அந்த இலச்சினை ரொம்பவும் எனக்கு பயனுடையதாக இருக்கிறதுனால அந்த நன்றி உணர்வையும் அதை வெளிப்படுத்துகிறதாக கருதுனேன். அவருக்கு பிறகு மணிமேகலை பிரசுரத்தில் நானும் சகோதரர் லேனாவும் அவர் வந்து 500 புத்தகங்கள் எழுதியிருக்கார் மொத்தம். அவர் வாழ்ந்தது மொத்தம் 52 ஆண்டுகள் தான். அந்த 52 ஆண்டுலேயே நிறைய புத்தகங்களை அவர் எழுதி அந்த 500 புத்தகங்களையும் முடிஞ்ச வரைக்கும் எதையுமே வந்து விற்பனை தீர்ந்து விட்டதுன்னு சொல்லாமல் மீண்டும் மீண்டும் மறுபதிப்பு செய்து அந்த புத்தகங்களை தொடர்ந்து நம்ம வந்து இப்போ கிடைக்கும்படியாக பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லலாம்.
mgr, sivaji உட்பட எல்லா திரைக்கலைஞர்களோடும் தமிழ்வாணனுக்கு மிக நெருக்கமான உறவு இருந்தது. அதை பற்றியெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்காரா?
mgr உக்கு மக்கள் திலகம்னு பட்டம் கொடுத்தது அப்பா தான். அவருக்கு வந்து பொன்மனச்செம்மல், புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், எவ்வளோ பேர் இருக்குது, எவ்வளோ பட்டங்கள் இருக்குது.
mgr ஓட உங்கள் அப்பாவுக்கு உறவும் இருந்தது, உரசலும் இருந்தது.
இவர் வந்து நினச்சி நினச்சி பேசுகிறாரு, இந்த கொள்கை அப்படி அப்போ பேசினார், இப்போ எப்படி பேசுகிறாருன்னா ரொம்ப விமர்சனம் பண்ணுவார். அது mgr உக்கு கொஞ்சம் ரொம்ப கோபம். அதில் என்ன பண்ணார்,
எந்த காலகட்டத்தில் நீங்களும் உங்கள் சகோதரர் லேனா தமிழ்வாணனும் ஒரே மாதிரி உடை அணிவது அப்படின்னு முடிவெடுத்தீங்க?
இந்த வயசான காலத்தில் இவனுக்கு என்ன இந்த கிழவனுக்கு ரெண்டு, அவருக்கு 70 வயது, எனக்கு 69 வயது. ஏன் யார் இந்த கிழ பசங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சட்டை போட்டிருக்காங்க, 4 பேர் கேட்பான்ல, இவன் நண்பர்கள் இல்லைப்பா, சீருடை அணிந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்கள்னு சொல்லட்டுமே.